வணக்கம். தமிழ்நாட்டில் ஆளுநர் ரவிக்கும் தமிழ்நாடு அரசுக்குமான மோதல் முற்றியுள்ளது. அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் பிரச்சாரகர் போலவும் ஒன்றிய பிஜேபி அரசின் கொள்கைகளை பிரச்சாரம் செய்பவர் போலவும் நடந்து கொண்டிருக்கிறார். இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, பிஜேபி ஆளாத மற்ற மாநிலங்களிலும் கவர்னர்களை கொண்டு மாநில நிர்வாகத்தை முடக்கும் பிஜேபி அரசின் செயல் திட்டமாக இருக்கிறது. மற்ற மாநிலங்களிலும் ஆளுநருக்கு எதிரான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்திய ஒன்றியத்தில் நூப்பது நூத்தி நாற்பது மக்கள் தொகை கொண்ட இந்திய ஒன்றியத்தில் பல்வேறு மொழி பண்பாட்டை கொண்ட தேசிய இனங்கள் வாழ்கின்றன. இங்கே ஒரு உண்மையான கூட்டாட்சி முறைக்கு எதிராக ஒரு அரை கூட்டாட்சி நிலவு நிலவிக் கொண்டிருக்கிறது. இங்கே இயற்றப்பட்ட அரசமைப்பு சட்டமும் ஒரு ஒற்றை ஆட்சியை நிறுவக்கூடியதாக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நாட்டின் அதிகாரம் என்பது மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் இடையே பகிர்ந்தளிக்கப்பட்டது. எஞ்சிய அதிகாரங்கள் பொதுப்பட்டியலாக மாறியிருக்கிறது. இந்த பொதுப்பட்டியலில் மாநில அரசும் ஒன்றிய அரசும் சட்டம் இயற்றும் அதிகாரம் இருந்தாலும் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசின் சட்டமே இறுதியில் நிற்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. மாநில அரசின் அதிகார வரம்புக்குள் வருகிற விவகாரங்களிலாவது மாநில அரசுக்கு முழுமையான அதிகாரம் இருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. அதிலும் நாட்டின் நலன் கருதி என்ற காரணத்திற்காக ஒன்றிய அரசு மாநில விவகாரங்களிலும் சட்டம் இயற்றலாம். இதுபோன்ற பல்வேறு துறைகளில் அதிகாரம் சட்டம் இயற்றும் அதிகாரத்தை ஒன்றிய அரசிடம் குவிந்துள்ளது. குறிப்பாக கல்வி ஒரு ஒத்திசைவு பட்டியலில் உள்ளது. இந்த ஒத்திசைவு பட்டியலை காரணமாக வைத்து நீட் தேர்வு, தேசிய கல்விக் கொள்கை போன்றவை தமிழ்நாட்டில் மற்ற மாநிலங்களில் திணிக்கப்படுகிறது. குறிப்பாக நிதி அதிகாரம் ஜிஎஸ்டி வரி விதிப்பிற்கு பின்னாடி தமிழ்நாட்டில் வரி விதிப்பு அதிகாரம் இழந்துவிட்டது. ஒரு வரி வருமானத்தில் ஒரு முக்கிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு ரூபாய் வரி வருமானமாக கொடுத்தால் முப்பத்தி ரெண்டு காசு மட்டுமே திரும்பி வருவதாக இருக்கிறது. மாநிலங்களுக்கு கடன் பெறுகிற அதிகாரம் இல்லை. ஒன்றிய அரசிடம் கடன் பெறுவதாக இருந்தால் அது விதிக்கும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டே கடன் வாங்க முடியும். கோவிட் காலத்தில் அதிக நிதி சுமையை ஏற்று ஏற்றிருந்த மாநில அரசுகள் அதற்காக கடன் ஒன்றிய அரசிடம் கேட்டபோது ஒரே நாடு ஒரே ரேஷன் அட்டை என்பதை நடைமுறைப்படுத்தினால் மட்டுமே வழங்க முடியும் என்றது. இதுபோன்று காவல்துறையில் என்ஐஏ மூலம் மாநில அரசுகளின் காவல்துறை அதிகாரம் பறிக்கப்பட்டுள்ளது.
மாநில அரசின் நிர்வாகம் ஐபிஎஸ், ஐஏஎஸ் ஆபீசர்களை கொண்டு நட நட நடத்தப்படுகிறது. ஐஏஎஸ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸை முழுமையாக கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் ஒன்றிய அரசிடம் உள்ளது. அதன் மூலம் மாநில நிர்வாகம் கட்டுப்படுத்தப்படுகிறது. நிதித்துறையில் ஒன்றிய அரசு நீதிபதிகளை நியமனம் செய்வதில் ஒன்றிய அரசின் அதிகாரம் கோலோச்சுகிறது. அதுபோன்று ஒரு மாநிலத்தில் உள்ள கனிம வளங்கள், இயற்கை வளங்கள் போன்றவற்றை ஒன்றிய அரசின் நிறுவனங்கள் மூலம் கட்டுப்படுத்தப்படுகிறது. அதுபோன்று பல்வேறு துறைகளில் ஒன்றிய ஒரு மாநில அரசுக்கு எந்தெந்த துறைகளில் எல்லாம் சட்டம் இயற்ற முடியுமோ அந்த துறைகளில் எல்லாம் மூக்கை நுழைத்து ஒன்றிய அரசு தன்னுடைய அதிகாரத்தை செலுத்து செலுத்துவதற்கு உதவியாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்கிறது. இடஒதுக்கீடு என்பது கூட பத்து சதவீத இடஒதுக்கீடு என்பது ஒன்றிய அரசு எந்த மாநிலத்தோடும் கலந்தாலோசிக்காமல் உயர் சாதி உயர் வகுப்பினருக்காக ஒரு இடஒதுக்கீட்டை விரைவாக அதை நடைமுறைப்படுத்தியது. இதுபோன்று மாநிலங்களின் சட்ட உரிமைகளை பறித்து இந்திய அரசமைப்பு சட்டம் ஒரு ஒற்றை ஆட்சியை நிறுவதற்கு ஏதுவாக அமைக்கப்பட்டதன் காரணமாக இந்தியாவில் தற்போதைய சூழலில் ஒரு பாசிச சக்திகளின் கை மேலோங்கி இருப்பதற்கு உதவிகரமாக போய்விட்டது. இந்த பாசிச அபாயத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் சட்டமன்றத்திற்கே, இந்தியாவில் இருக்கும் அனைத்து சட்டமன்றங்களுக்கே அனைத்து அதிகாரமும் இருந்தாக வேண்டும். இல்லை என்றால் இந்த ஒற்றை ஆட்சி பாசிச சர்வாதிகாரத்தின் கைகளுக்கு சென்று இங்கே மாநிலங்கள் மாநகராட்சிகளாக சுருக்கப்பட்டு தேசிய இனங்களின் உரிமைகள் பறிக்கப்படும் அபாயம் உள்ளது. இந்த நோக்கத்தின் அடிப்படையில் நாளை தமிழ் தேச மக்கள் முன்னணி ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டத்தை அறிவித்துள்ளது. இது வெறும் இந்த ஆளுநர் ரவியை வெளியேற்றும் விவகாரம் மட்டுமல்ல, இந்த ஆளுநர் பதவியே தேவையற்றது. அதிகாரம் என்பது மக்களால் தேர்வு செய்யப்பட்ட சட்டமன்றங்களுக்கே உரியதாகும், நியமனம் செய்யப்பட்ட ஆளுநருக்கு கிடையாது என்பதை நாட்டு மக்களுக்கு உரத்து சொல்ல வேண்டிய நில நேரத்தில் இருக்கிறோம். எனவே நாளை தமிழ்நாட்டின் ஜனநாயக சக்திகள் அனைவரும் இந்த ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டத்தில் கலந்து கொண்டு தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கே அதிகாரம், ஆளுநர் ரவியை வெளியேறு என்ற முழக்கத்தை வலுப்படுத்துவோம்.